வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி பேசுகிறேன். உங்களுடைய நட்சத்திரம் மாதம் மாதம் வரும். மா ஒரு இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு நட்சத்திரம் உங்களுடையது, என்னுடையது. அந்த நட்சத்திர நாள் என்னைக்குன்னு பாருங்கள். உங்கள் நட்சத்திர நாள் என்னைக்குன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்தை இப்போவே குறித்து வச்சுருங்க. அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்கள். உங்கள் நட்சத்திர மாதா மாதம் வரக்கூடிய நட்சத்திர நாளில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு, உங்கள் முன்னோர்களை வணங்கிவிட்டு, நீங்கள் யாருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்கி வந்தால் உங்களுடைய பித்ரு கர்ம காரியங்கள் தடைபட்டதெல்லாம் நீங்கிவிடும். தடைபட்ட பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். முன்னோர் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் குலதெய்வத்தினுடைய முழுமையான அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பதே தங்கியிருக்கும். தோல்வி.